ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்று சொல்கிறாரோ, யார் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்று சொல்கிறாரோ, அவருக்கு ஐந்து வகையான பிரதிபலன்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுல ஒன்று, அவர் பத்து அடிமைகளை உரிமையிட்ட நன்மையை பெற்றுக்கொள்கிறார். அல்லாஹு தஆலா அவருக்கு நூறு நூறு நன்மைகளை பதிவு செய்கிறான். அவரை விட்டும் நூறு பாவங்களை அல்லாஹு தஆலா அளிக்கிறான். நான்காவதாக, அன்றைய நாள் மாலை ஆகின்ற வரைக்கும் அல்லாஹு தஆலா ஷைத்தானிடமிருந்து அவருக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அன்றைய நாள் இதைவிட மிகச் சிறந்த செயலை, நன்மையை செய்தவராக வேறு யாரும் பதிவு செய்யப்பட மாட்டார்கள், இந்த பிரார்த்தனையை அதிகமாக ஓதியவர்களை தவிர. நான் ஒரு தரம் ஓதுரென்றால் என்னை விட சிறந்த அமல் செய்தவர் அன்றைய நாள் யாரும் கிடையாது. அடுத்தவர் ரெண்டு தரம், மூணு தரம், அஞ்சு தரம், பத்து தரம் ஓதினாலே தவிர இந்த லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்கிற இந்த துஆவை ஓதினால் அன்றைய நாள் இதை விட சிறந்த அமல் செய்தவராக வேறு யாரும் பதிவு செய்யப்பட மாட்டார்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த துஆவுக்கு மட்டும் அஞ்சு வகையான பெனிஃபிட். முதலாவது, பத்து அடிமைகளை உரிமையிட்ட நன்மை, நூறு நன்மையை அல்லாஹ் பதிவு செய்கிறான், நூறு பாவங்களை அல்லாஹ் அளிக்கிறான். அன்றைய நாள் மாலை வரைக்கும் ஷைத்தானிடத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு தருகிறான். அன்றைய நாள் சிறந்த அமல் அதுதான் என்று பதிவு செய்யப்படுகின்றோம். மாலை நேரம் ஓதக்கூடிய துஆவில் இதே பிரார்த்தனையை ஓதினால் அடுத்த நாள் காலை வரைக்கும் மிகச் சிறந்த அமல் செய்தவராக அவர் மட்டுமே பதிவு செய்யப்படுகிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், காலை மாலை துஆ எங்களுக்கு இந்த இடத்திலே ஊக்கப்படுத்தப்படுகின்றது. அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்குலில்லா என்று காலையில் ஓதுகிறோம், அம்சைனா வ அம்சல் முல்குலில்லா என்று மாலையில ஓதுகிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றுக்கும் குறையாத துஆக்கள் காலையிலும் மாலையிலும் மாறி மாறி ஓதுவதற்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலும் மிக முக்கியமாக இஸ்திக்ஃபார், சய்யிதுல் இஸ்திக்ஃபார், அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அன அப்துக என்று வரக்கூடிய துஆ மிகைப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த காலை மாலை துஆக்களிலும் நாங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த சின்ன அமலின் ஊடாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருவதை பார்க்க.